நாய் மாரி இவ்வா தகந்த சரியாக படித்தீங்க நோடத் தருக்கூட அன்ச்சிதா நம்ம டிகளை சிக்கோன அய்யாட்டி எல்லா அய்யா சூப்பநாத் ஜெய்யேர் சாயங்கால அவளுக்காசேட் அவள் விட்டுவிடனாட்டே நடி நான் நடி ஒட்டு அக்கப்பட்ற ஏன் முனித்தவ ஓத்தவ அஸ்டே ஆய்ந்தா கேல்சு முஸ்க்கர்லி நான் மனை பாப்பிடுது உப்புக்கொடு உணசு அந்த ನಾನಾಗಬಟ್ಗೆ ಈ ಊರ ಸಂಸಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ಇನ್ ಯಾರಾಗಿದ್ದರೆ ಅಷ್ಟೇ ನಾವು ಓಡಾಕ್ ಬಿಡೋದು ಮೂರ್ ದಿಸ ನಾಯಿ ಬಂದು ಬಂದು ಬುಡ್ಕೊಂತ ತಿಲ್ಲಿ கஷ்ட ಕೋಲ ಎತ್ತೋಯ್ತವಾ ಎತ್ಕೊಂಡ್ ಹೋಗಿಲ್ಲ ಸರಸ್ವತಿ ಕೋಲ ಎತ್ಕೊಂಡ್ ಕಾಲಿ ಕೈ ಕಾಲ ಮೂರ್ತಿ ನೋಡಿ ಹೆಂಗೆ ಬಾವಿರೋಗ ಯಾವ್ರಮ್ಮ ಅಮ್ಮಯ್ಯ ಯಾವ್ರ ಹ ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಎಲ್ಲ ಒಂದ್ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಅದು ನೀವು ಓಕೆ ಅಂತಂದ್ರೆ ಈ ಅಜ್ಜಿ ನಾವು ಉಳಿಸ್ಕೊಬೇಕು ಅಂತ ನಂಗೆ ತುಂಬಾ ಆಸಕ್ತ ಇದೆ ಅಜ್ಜಿ ನೋಡಿದಾಗೆಲ್ಲ ಪ್ಲೀಸ್ ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ಬೇಡಿ ಹಾ ನೀವ್ರೇನಪ್ಪ ಕತೆ ಯಾವಾಗ ಅಂದ್ರ ಅವಾಗ ಉಲ್ಟಾಪಟ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ ಅಂತ ಅನ್ಕೊಂತೀರಾ ಪ್ಲೀಸ್ ಅಜ್ಜಿನ ಉಳಿಸ್ಕೊಳ್ಳೋಣ ನಾವು ಫ್ಲಾಶ್ ಬ್ಯಾಕ್ ಹೋಗಿ ಅಜ್ಜಿ ಹಾಕೋ ತುಂಬಾ ಇಷ್ಟ ಆಗ್ಬಿಟ್ಟು ಇವರೆಲ್ಲರೂ ಇದ್ದಾರಲ್ವಾ ಹಂಗಾಗಿ ಅಜ್ಜಿನ ಉಳಿಸ್ಕೊಳ್ಳೋಣ ಪ್ಲೀಸ್ ಬೇಡ ಅಂತ ಅನ್ಬಿಡಿ ಅದು ನೀವೆಲ್ಲ ಒಪ್ಪಿದ್ರೆ ಮಾತ್ರ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ತುಂಬಾ ಜನ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಇನ್ನೂ ಒಳ್ಳೊಳ್ಳೆ ವಿಡಿಯೋ ಮಾಡಕ್ಕೆ ನಿಮಗೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ಆಗುತ್ತೆ ಅಜ್ಜಿ ಬಗ್ಗೆ ಆಲೋಚನೆ ಮಾಡಿ ಆಲೋಚನೆ ಮಾಡಿ ಮರೀದೆ ಕಮೆಂಟ್ ಹಾಕಿ ಓಕೆನಾ ಅಜ್ಜಿ ಬೇಕೋ ಬೇಡ ಅಂತ ಸಾವಿತ್ರಿಯ ಎಲ್ಲ ನಿಮ್ಮ ಅಮ್ಮನ

ஏன் பரவாயில்லை ஐமன் வந்து தூட்டாச்சி நிக்கிறேன் ஐமன் பிராடா என்ன யாரும் கொண்டு வகல சாவித்ரி பண்ணிட்டோம் யாவ பண்ணுமா இவனே பண்ணிட்டான்

கட்டிங் இவ் கட்டிங் மாசு ஆளோக கட்டிங் ஆகோ ஏனோ மத் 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 அந்த ஏன் தாமன் ஊட்டாக்கி அவல்க திக்யப்போ ஏய் மத்வே மாய மத் மாய படக்கியா அய்யோ மாப்பாடு அல்கி ஊண்ட் தம் என்னொட சிக்கோனே மாணவாட இல்லாங்க ஏனா ஏன்க் இல்லே அம்ஜேட்டே உம் மகாராணி பத்தாந்தினி நோடல தப்பாங்க அஸ்ட் பிங்கிக்கா சாவித்ரே பம்மா நானே ஊட்டக்கி கொர்சிம்பா இல்லே சாவித்ரே தினு எஸ் பேஸ்த் தினம மொட்டை தும் திவா எந்த பூ தீ மா நோடு நான் இல்ல அந்த இவாக தந்துக்கோணி அவள் ஏன்கல ஏனப்பா நான் மத்திய நான் வந்திர் இஷ்ட இல்லேனோ அதுக்கு ஊட்டிக்குலா நோட் எந்த சிஸ்டர் மாதானே ஏய் நடியா நடியே சேர்ஸ் நடியே என் நான் காபா பஸ் மேடா நோட் ஒய் போடீன் நானுவ நானு நீங்க ஓகேக்கியா நோ நான் நீங்கியா நன் எழுது மதவாக்கி இஷ்ட இல்ல உட்கி சனாக நடியா நோடி எந்த உடனா சன மது மாடியே நீங்க நான் மன்கே வரல எத்தனை தூர ಹಂಗೆ ಮಾಡಿ ಪುಣ್ಯ ಕಟ್ಕೋ ನನ್ನ ಮಕ್ಳ ನನ್ನ ಮದುವೆ ಇರ್ತಾರೆ ಒಬ್ಬರು ಆಸ್ತಿನಲ್ಲ ತಕೊಂಡು ನನಗೆ ಮದುವೆ ಮಾಡು ಮದುವೆ ಎಂಟ್ರಮ್ಮ ಬಾಪಾ ಇಲ್ಲ ಹೋಗಿ ಮನ್ಗ ಬಂದ್ರೆ ತಾನ ನೀನು ಮದುವೆ ಮದ್ವೆ ಅನ್ನೋದು ಶಿಖತ್ಗೆ ಶಿಕತ್ಗೆ ಓ ಎಂಟ್ರಮ್ಮ ನಂಗೆ ಊಟ ನಂಗೆ ಹೊಟ್ಟೆ ಇಷ್ಟ ಅಯ್ಯೋ ಬಾಪಾ ಮಾಡಿದ್ ತಿನ್ಬಾರವಾ ನಿಮ್ಮ ಮಣ್ಣು ನಾ ಇಲ್ಲ ಬರೀಲ್ಲ ಅಣ್ಣ ನಂಗೆ ಹೆಣ್ಣು ಮದುವೆ ಮಾಡ್ತಾನಂತೆ ಹ್ಞೂ ಮತ್ತೆ ಸಾಲದ ಹೋಯ್ಸ ಮದುವೆ ಮಾಡ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ ಮದುವೆ ಅಂತಂದ್ರೆ ಮಾರುದ್ದೆ ಓದ್ತೀನಿ ನೀನು ನಿನ್ ನಿನ್ನ ಜೊತೆಗೆ ಮದುವೆ ಮದುವೆಗೆ ಯಾವಾಗ ಮಕ್ಕಳು ನೀನ ಹಂಗೆ ಇದ್ಯಾ ನೀನು ಮದ್ವೆ ಮದ್ವೆ ಅಂತೀಯಾ ಇರು ನಾನು ಏ ಎಂಟ್ರಮ್ಮ ಬಾರ ನಾನು ನಮ್ಮ ನಮ್ಗೆ ಅಂತ ಬಂದ್ರೆ ನೀನು ಮದ್ವೆ ಮದ್ವೆ ಅಂತೀಯಾ ನನ್ ಕೈಯನು ಬೇಡ ಹೋಗು ನೀನು ಬೇಡ ನೀನು ಊಟನು ಬೇಡ ಅಯ್ಯೋ ಬಾಪಾ ಇನ್ನೆಲ್ಲ ಬಾರ ಒಂದ್ ಚುಪ್ತಿನೂ ಬಾರ ಎಂಟ್ರಮ್ಮ ಬಾಪಾ ಹೋಗತ್ತ ಹೊಲ್ಟೆ ಕಲಾವತಿ ಅಕ್ಲಾ ಬರ ಇಲ್ಲಿ ಅಕ್ಲಿಕ ಬಯ್ಯ ಅಕ್ಲಿಕಾ ಎಲ್ಲಾರು ಜಾತ್ರೆಗೋತವ್ರೆ ನಾನು ನೀನು ಹೋಗೋಣ ಬರ ಜಾತ್ರೆಕಾ ಬೇಡ ಬಿಡು ಕಲಾವತಿ ಹಂಗ ಹೋಗೋದ್ ಬೇಡ ಬೇರೆ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ತಿರ್ಗಲ್ಲೇನಾದ್ರೂ ಹೆಚ್ಚು ಆಗ್ಬಿಟ್ರೆ இல்ல அக்கிலக்கா ஏனோ அதுல பாகணா எல்லாரும் ஜாத் கோத்தவர ஏன் மாசாவ் பீடிக் எல்ற ஏன் மாத்தா இப்போ கேள்சிர் ஆஹ் சிகன சிக்கணா எல்லாரும் ஜாத் கோத்தவர நான் ஓத்தீர சிக்கணா ஜாத்க்கா இவ்வளோ இல்ல நீள கத்தி வயசாக ஜாத் கொடுக்காம அக்கில நீத்தி நான் ஜாத்ரிக்கா இல்ல நான் ஒன்னு ரூபாய் கொடுத்தீங்க நீ சூத்த ஊர்லோரேத்தாரும் ஜன மழகல அஸ்து ஜன இத்தர் நோக்கேனா இவ் நான் ஓத்தினேன் இவ்வளோ அச்சில கேத்தா நீ கண்ட நானே மாட்ல சும்ன ஜத்தான் அஸேக்கணா அங்கே மாத்தாடுத்தியா ஆஹ் நீ அண்ணா தங்கி நங்க மேல மா சரி இல்ல இரோதே அல்லேனா நெச்சுக்கோம் ஏன்மாத்தியா நீ நான் தங்கிய அவள் எல்லா எச்சுக்கம் நான் அவள் நோட்கினி இரஹ் ரூபாய் கொடுத்தீனி ஓகே ஜாத் நோட்கொம்பி கொடுமந்தூபாயி கொடுத்தீனி ரெடி ஆகிரி குடுத்தினோ